வணக்கம். ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி கைது. முழு விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தேவைப்பட்டால் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்தப்படும். ஐஜி அஸ்ரா கார்க் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில் கடந்த 12ஆம் தேதி பள்ளி முடிந்து வீடு திரும்பிய சிறுமியை வடமாநில இளைஞர் தூக்கி சென்று கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தார். பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறையினர் குற்றவாளியை தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். இந்த நிலையில் குற்றம் நடைபெற்ற 14ஆம் நாளில் ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வைத்து சிசிடிவி காட்சியில் பதிவான சந்தேக நபரின் அடையாளங்களை கொண்ட குற்றவாளியை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து தமிழ்நாடு அழைத்து வந்து கவரைப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் நேரில் விசாரணை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஐஜி அஸ்ரா கார்க், ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சந்தேகப்படும் நபரின் அடையாளத்துடன் ஆந்திராவில் கைது செய்யப்பட்ட நபரின் அடையாளம் ஒத்துப்போகிறது எனவும், இந்த வழக்கில் குற்றவாளியை கைது செய்வது மிகவும் சவாலாக இருந்தது என்றும், எஸ்பி தலைமையில் 6 டிஎஸ்பிக்கள் அடங்கிய தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு குற்றவாளியை கைது செய்துள்ளனர் எனவும், விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மீண்டும் காவல் நிலையத்திற்கு உள்ளே விசாரணை நடத்திவிட்டு புறப்படும் முன் இரண்டாவது முறையாக செய்தியாளர்களை சந்தித்த போது, ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் என கூறுகிறார் என்றும், அவரது விவரங்கள் குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், கைது செய்யும் போது அவரிடம் இருந்து செல்போன் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டது எனவும், அதனை ஆய்விற்கு உட்படுத்த வேண்டும் என்றார். முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபரின் அடையாளங்கள் ஒத்துப்போனதால் குற்றவாளி என்பது உறுதி செய்யப்பட்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும், முதற்கட்ட விசாரணை மட்டுமே முடிந்துள்ள நிலையில் குற்றம் நடந்த இடத்திற்கு நேரில் அழைத்து சென்று முழு விசாரணை முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். விசாரணையில் தேவையான தகவல்கள் கிடைக்கவில்லை என விசாரணை அதிகாரி நினைத்தால் அதற்கு பிறகு போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்தப்படும் எனவும் அப்போது தெரிவித்தார். தொடர்ந்து கவரைப்பேட்டை காவல் நிலையத்தில் குற்றவாளியிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. செய்தியாளர்கள் அஸ்ரா கார்க் வடக்கு மண்டல ஐஜியை சந்தித்த போது இவ்வாறு தெரிய வந்துள்ளது.
ஒன்றும் அஃபிஷியலாக சொல்லாமே இல்லை. இப்போ நானே ஆஸ் ஜோனல் ஐஜி, ஒரு ஐஜி, அப்புறம் டிஐஜி, எஸ்பி வச்சு உங்களுக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன
இல்ல, அவர் பேரையோ அவர்
சார், எஸ்ஓசி நிகழ்விடத்துக்கு
இல்லை சொல்லிடுங்க.
யாருங்கிறதையோ ஐடென்டிஃபை பண்ணலையா சொல்லுங்கிறேன்.
அவரை கூட்டு போவீங்களா? வாய்ப்பு இருக்கா எஸ்ஓசி நிகழ்விடத்துக்கு?
அவர் கண்டிப்பா அந்த எல்லா ப்ராசஸ் அவர் சொன்னது, தம்பி சொன்னது கரெக்டா. அதுக்காக தான் சொல்றேன், எல்லா ப்ராசஸ் நாங்க செய்வோம். இன்னைக்கு 4 மணி நேரத்துல எல்லா ப்ராசஸ் நீங்களும் சொல்லுங்க, பண்ண முடியுமாங்க? கண்டிப்பா நிச்சயமா செய்வோம். உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராசஸ் நாங்க பண்ணாம இருக்க மாட்டோம். எல்லா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
கைது செய்யும் போது அவர்
ஒரு செல்போன் அவர்கிட்ட இருந்ததா இருக்கு. பட் அதை அனாலிசிஸ்ல பண்ண வேண்டியிருக்கு. அதை அனாலிசிஸ் பண்ணணும். அது ஒரு 2-3 நாள் ஆகும். அப்போதான் நம்ம உறுதியா அந்த செல்போன் பத்தி சொல்ல முடியும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு தகவல்
ரிமாண்ட் பாசிபிலிட்டி.
ஆமாமா, கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க. உங்களுக்கு டெஃபினெட்லி தகவல் வருங்க.
ஆஃப்டர் ரிமாண்ட் மறுபடியும் எடுத்து அவரை விசாரிக்கக்கூடிய வாய்ப்பு.
கண்டிப்பா நாங்க போலீஸ் கஸ்டடி இது விசாரணை இன்டரோகேஷன் பொறுத்து கண்டிப்பா தேவைப்பட்ட ஃபேக்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் கேதர் பண்ண வேண்டி இருக்குது. குற்றவாளி இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறார், கஸ்டோடியல் இன்டரோகேஷன் பண்ண வேண்டி இருக்கு ஃபீல் பண்ணோம்னா, விசாரணை அதிகாரி மற்ற சூப்பர்வைசரி ஆஃபீஸர் ஃபீல் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி கஸ்டடி எடுப்பாங்க. Thank you.
வட மாநிலங்களும் சரி.